கோபி என்பவன் ஒரு நல்ல விவசாயி. அவன் தினமும் அதிகாலையில் எழுந்து தனது வயல்களை பராமரிப்பது, விதைகளை விதைப்பது, நன்றாக உழுவது என கடுமையாக உழைத்து வந்தான். ஆனால் அடுத்தடுத்து மூன்று வருடங்கள் அவனுக்கு விளைச்சல் மிகவும் குறைவாகவே இருந்தது. பருவமழை சரியாக பொய்யாமல் உழைப்புக்கு கிடைத்தது நஷ்டமே. கோபியின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், நீ இவ்வளவு உழைப்பதால் எதற்கும் பயனில்லை, இந்த வேலைக்கு பதிலாக வேறொரு வேலை பார்த்தால் நலமாக இருக்கும் என சொல்லிக்கொண்டே இருந்தனர். ஆனாலும் கோபி மட்டும், நான் நம்பிக்கை இழக்க மாட்டேன், நல்லதை செய்வது எப்போதும் சரியானதே என்று மனதில் முடிவு செய்தான். அடுத்த வருடம் கோபி பழைய உழைப்பை விட இரண்டு மடங்கு உழைப்புடன் தனது விவசாயத்தை தொடங்கினான். பருவமழையும் சரியாக பெய்தது. கோபி விதைத்த அனைத்து பயிர்களும் நல்லெண்ண பயிராக மலர்ந்து இந்த முறை அவனுக்கு மிகவும் பயனளித்தது. அந்த பெரும் விளைச்சலால் கோபி இப்போது தனது கிராமத்தில் மிகவும் மதிக்கப்படும் விவசாயியாக போற்றப்பட்டான். நாம் நல்லதை செய்யும் போது எதிர்மறை நிலைமைகள் இருந்தாலும் அதனை நம்பிக்கையுடன் தொடர்ந்தால் தேவன் தகுந்த நேரத்தில் நமக்கு நல்ல பலனை அளிப்பார். கலாத்தியர் ஆறு ஒன்பது. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆமேன்.